Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஈஸி அண்ட் ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். ராகி மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக ரொம்ப சாஃப்டாக எப்படி சப்பாத்தி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு சைடிஷ்ஷாக வந்து தேங்காய் சட்னி. ஒரு 10லேருந்து 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ராகி சப்பாத்தி பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் அகலமான ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறோமோ அதே அளவுக்கு கோதுமை மாவும் நான் வந்து எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நம்ம வந்து செய்ய போகிறோம். இந்த மாதிரி பண்ணும்போது நல்ல நமக்கு ராகி சப்பாத்தி வந்து நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், நல்ல நிறமாகவும் இருக்கும். இப்போ இதை போட்டதுக்கு அப்புறமா இந்த சப்பாத்திக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துருவோம். இப்போ நான் வந்து உப்பு போட்டுட்டு நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். கோதுமை மாவும் ராகி மாவும் நல்லா மிக்ஸ் ஆகி நமக்கு வரணும். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வெந்நீர் வந்து கெட்டில் வெந்நீர் போட்டுட்டு நான் வந்து சூடாக நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து இதுக்கு வெந்நீர் விட்டு நம்ம பிசைஞ்சோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வெந்நீர் விட்டுட்டு நான் வந்து பிசைஞ்சிக்கிறேன். ஏன்னா கையால் தொட முடியாது, அந்த அளவுக்கு நல்ல சூடு இருக்குது. ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் மறுபடியும் கொஞ்சமாக வெந்நீர் சேர்த்துக்கிறேன். நம்ம வெந்நீர் விட்டு பிசையும் போது நமக்கு சப்பாத்தி வந்து ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த அளவுக்கு சூடான வெந்நீரில் நான் இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். இப்போ நான் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நான் வந்து பிசைகிறேன். இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இதை பிசைஞ்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்கும்போதே தெரியும், பிசையும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அப்படியே தொட்டாலே நமக்கு வந்து உள்ளே அப்படியே இறங்கிடு, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நான் விட்ட தண்ணியே கரெக்டாக இருக்குது. நம்ம வந்து ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது, இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்க்கும் போது நல்லா ஒரு சாஃப்டாக நமக்கு இருக்கும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம வந்து நார்மலாக செய்கிற சப்பாத்தியை விட கொஞ்சம் ரஃப்பாக நம்ம இதை வந்து பிசைஞ்சுக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு விட்டுடணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சாச்சு. இப்படி லைட்டாக தொட்டாலே பாருங்கள் எந்த அளவுக்கு உள்ளே போகுதுன்னு. இன்னும் ஊற ஊற நமக்கு இன்னும் நல்லா ஒரு சாஃப்டான டெக்ஸ்சர் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் நம்ம வந்து இதை நல்லா ஊற வச்சிருவோம். 20 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம்.
தேங்காய் வச்சு.
இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு சைட் டிஷ் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ரொம்ப சிம்பிளான ஒரு சைட் டிஷ் தான் தேங்காய் சட்னி. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ராகி சப்பாத்திக்கு தேங்காய் சட்னி அடிச்சிக்கவே முடியாது. இன்றைக்கி நம்ம அதை தான் செய்ய போகிறோம். எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து தேங்காய் சட்னி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ரொம்பவே குயிக்காக பண்ணிடலாம். இப்போ நான் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நான் வந்து ஒரு 5-6 துண்டு தேங்காய் எடுத்துகிட்டு அதை வந்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மிளகா வத்தல் போட்டு பண்ணுறேன். இந்த ராகி சப்பாத்திக்கு டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு 3 மிளகா வத்தல் எடுத்திருக்கேன். வாசனைக்காக ரெண்டே ரெண்டு பூண்டு, ஒரு சின்ன துண்டு புளி, கூடவே நாலே நாலு கருவேப்பிலையும் நான் வந்து எடுத்திருக்கேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பையும் நான் சேர்த்துடுறேன். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரப்பாக நான் ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நல்லா கொர கொரப்பாக இந்த அளவுக்கு நமக்கு வந்து கருவேப்பிலை, புளி, உப்பு, மிளகா வத்தல், தேங்காய் எல்லாமே நமக்கு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா நான் 2 கை அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு பல்ஸ் மோடில் திருப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை போட்டோன்னா நமக்கு வந்து எல்லாமே நல்லா அரைஞ்சி வந்துடும். இப்போ இதையும் நான் வந்து பல்ஸ் மோடில் வச்சுட்டு ஒரு திருப்பி திருப்பிட்டு அதுக்கப்புறமா தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் வந்து சட்னி பதத்துக்கு அரைச்சிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து சட்னியும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்குவோம். இப்போ சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். அவ்வளோதான், நம்மளுடைய தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நமக்கு ஊற வச்சு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல சாஃப்டாக, எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். தொட்டாலே அப்படி அமுங்குது, அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நான் உருண்டையாக எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து சப்பாத்தி தேய்ச்சிடலாம். இப்போ நம்ம வந்து மாவில் நல்ல மாவை டிப் பண்ணிட்டு நம்ம வந்து தேய்ச்சிடுவோம். ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா மாவு போட்டுட்டு எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து தேய்ச்சிடலாம். இப்போ வந்து ரஃப்பாக நான் சப்பாத்தி போட்டிருக்கேன். இதுலேயே நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு ஃபுல்லாக நான் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நான் வந்து ட்ரையாங்கிளாக ரெண்டாக மடிச்சிடுறேன். இந்த மாதிரி செஞ்சு நம்ம வந்து சப்பாத்தி பண்ணும்போது நல்லா ஒரு சாஃப்டான ஒரு இது கிடைக்கும். சுற்றி வேற மாவும் நம்ம வந்து போட்டுட்டு ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்கனால எனக்கு சப்பாத்தி போடுறதுக்கே கொஞ்சம் டஃப்பாக இருக்குது. ஏன்னா ராகி மாவுங்கிறதுனால நமக்கு அந்த அளவுக்கு ஷேப் வராது, ஆனால் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நான் போட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்தியை நான் வந்து தேய்ச்சிருக்கேன். நமக்கு இது வந்து ரவுண்டாக வரலங்கிறனால நான் ரவுண்டாக ஒரு மூடி எடுத்துட்டு அதை வச்சு நான் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரியும் நம்ம செஞ்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு விதமாக நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கும் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் மடிச்சும் பண்ணிக்கலாம், அதே நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு மெல்லிசாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இப்போ நான் வந்து கல் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெயும் நான் வந்து தடவி இருக்கேன். அப்படியே நம்ம போட்ட சப்பாத்தியை இந்த மாதிரி போட்டுடுவோம். இப்போ நான் வந்து ஒரு பக்கம் நான் திருப்பி போட்டுட்டேன். கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து மறுபக்கமும் திருப்பி போட்டுக்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம நல்லா செவக்க நம்ம இந்த வந்து எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துடுச்சு. இதோட நான் அந்த சப்பாத்தியும் எடுத்துக்கிறேன். அடுத்ததும் நம்ம வந்து சேர்த்துருவோம். இப்போ நமக்கு வந்து 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் அப்படியே திருப்பி போட்டுடுறேன். இப்போ வந்து நம்ம எண்ணெயை விட்டுக்குவோம். இப்போ எண்ணெயை விட்டுட்டு நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நான் வந்து எண்ணெய் விட்டுட்டு நல்லா நான் வந்து அப்படியே ரெண்டு பக்கமும் நம்ம எண்ணெயை விட்டு இந்த அளவுக்கு நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். அப்போதான் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும், காஞ்சு போகாம இருக்கும். அதனால கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே நீங்கள் வந்து விட்டுக்கோங்க. இதுக்கு அடுத்ததான் நான் வந்து மடிச்சு செஞ்ச சப்பாத்தி அதையும் நான் அதில் போட்டுக்கிறேன். இப்போ இதை நான் அப்படியே திருப்பி போட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ எண்ணெய் விட்டுட்டு நல்லா நான் வந்து அப்ளை பண்ணிட்டு அப்படியே நான் வந்து திருப்பியும் போட்டுடுறேன். இந்த பக்கமும் கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிட்டு ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு பண்ணோன்னா நமக்கு நல்ல செவக்க வந்துடும். இங்கேயும் நம்ம அப்ளை பண்ணிட்டு அப்படியே நான் வந்து திருப்பி போட்டுடுறேன். அவ்வளோதான் நம்மளுடைய ராகி சப்பாத்தி கூடவே வந்து சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. பிச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கூடவே தேங்காய் சட்னியோட ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.